எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய இனிதான வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் மகிழ்ச்சியா இருக்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கை மேன்மையாய் இருக்கிறதா? உங்களை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறாரா? நிச்சயமாகவே கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்துகிற தேவன். நீ வாலாகாமல் தலையாவாய், கீழாகாமல் மேலாவாய், நான் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன் என்றுதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. தேவன் எங்களை சாபத்தில் இருந்து அழைத்தார். எதற்காக தெரியுமா? ஆசீர்வாதத்துக்காகவே. ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கத்தான் விரும்புகிறார். தேவனுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட ஒரு ரகசியம் இருக்கிறது. அதுக்கு ஒரே ஒரு காரியம். சங்கீத புஸ்தகம் 112ஆம் சங்கீதத்தில வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவர் கட்டளைகளுக்கு பயந்து அவர் கற்பனைகளை கைக்கொள்ளுகிற மனுஷன் மிகவும் பாக்கியவான். ஆம், எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனா இருந்தாலும் சரி. சங்கீதம் 115 சொல்லப்படுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் என்று பார்க்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிறது அங்கே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்படுதல் தான் நம் வாழ்க்கையின் மேன்மையின் ரகசியம். கர்த்தருக்கு பயப்படும் போது என்ன நடக்குமாம்? அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அவன் கர்த்தருக்கு பயப்படும் போது அவன் மனைவி கனிதரும் திராட்சை செடியைப் போலவும் அவனுடைய பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளைப் போலவும் இருப்பார்களாம். அவன் சந்ததி பலத்திருக்கும். மூன்றாவது வசனம் சொல்கிறது, ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும், அவனுடைய நீதி என்றென்றைக்கு நிற்கும். தரித்திரம் அந்த வீட்டில் இருப்பதில்லை, சாபம் அந்த வீட்டில் இருப்பதில்லை, அந்த வீட்டில பிசாசுக்கு அதிகாரமே இல்லை. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அவன் சிரசின் மேல இருக்கும். அவன் கையிட்டு செய்கிற வேலைகளில் எல்லாம் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேணுமா இருந்தால் கர்த்தருக்கு பயப்படுங்கள், அவர் வழிகளில் நடவுங்கள், செம்மையானதை செய்யுங்கள். நீங்கள் கர்த்தருக்கு பயந்து நடந்தால் உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். இன்றைக்கு அநேக பெற்றோர் தங்கள் வாழ்விலே அவர்களும் ஆசீர்வாதமாய் இருப்பதில்லை, அவர்கள் பிள்ளைகளும் ஆசீர்வாதமாய் இருப்பதில்லை. அவர்கள் ஆசீர்வாதமாய் இருப்பது மட்டுமல்ல, அவர்கள் பிள்ளைகளுக்கு சாபத்தையும் வைத்து விடுகிறார்கள். ஏன்? கர்த்தருக்கு பயப்படாது. கர்த்தரை அறிந்த பிள்ளைகள் தான், சபைக்கு வருகிற பிள்ளைகள் தான் துன்மார்க்கமாய் வாழ்கிறார்கள், குடிகாரர்களாய் வாழ்கிறார்கள், துஷ்டர்களாய் வாழ்கிறார்கள், சண்டைக்காரர்களாய் வாழ்கிறார்கள், பொல்லாத மிருகத்தை போல வாழுகிறார்கள். ஏன்? கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லை. சபைக்குத்தான் வந்திருக்கிறார்கள், ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லை. கையில வேதம் இருக்கிறதா, ஆனால் வார்த்தை இருதயத்தில் இருப்பதில்லை. அவர்கள் தங்கள் மனசின்படி வாழுகிறார்களே தவிர கர்த்தருடைய வழிகளை நடப்பதில்லை. எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தருக்கு பயந்து ஒரு வழிகளை நடவுங்கள். கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அருமை தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகள் உமக்கு பயந்து உம் கட்டளைகளை கைக்கொண்டு நடப்பார்களாக. அவர்கள் பூமி சந்ததி பூமியிலே பலத்திருப்பார்களாக. அவர்கள் வீட்டிலே என்றென்றைக்கும் சமாதானம், சந்தோஷம், ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம் பெருகுவதாக. அவர்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். அவர்கள் மனைவி ஆசீர்வதிக்கப்படட்டும். அவர்கள் கைகளின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் பிள்ளைகளை நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருக்கு பயந்து வழி நடவுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை வழி நடத்தும். God bless you.